Hi friends, online family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்றைக்கெல்லாம் சபைக்கு நீங்க சென்று வந்திருப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். இந்த வாரம், இந்த மாதத்தின் முதல் வாரத்துல கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்பதை இன்றைக்கு பாஸ்டர் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு பேச போகிறார். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் செய்வதை தரித்திருந்து நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மிகப்பெரிய உயர்வுகளை அடைய போகிறீர்கள். இப்போ வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் இந்த மாசம் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற காரியத்தை என் கூட பேசினார். கர்த்தர் என்ன சொன்னார்னா, உங்களை எழும்ப பண்ணுவேன் என்று சொன்னார்.
ஆமென், ஆமென்,
ஆமென். இந்த டிசம்பர் மாசத்துல கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார், உங்களை உயர்த்துவார்.
ஆமென்.
சொல்லுங்க, God will lift me.
கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
God will lift me.
கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
உங்களை எழும்ப பண்ணுவார். நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியல, எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னு தெரியல.
ஆமென். எஸ்,
உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பொருளாதாரத்துல, உங்க சபையில கர்த்தர் உங்களை எழுப்புவார்.
ஆமென்,
ஆமென். வேதத்தை வாசிப்போம். ஏசாயா 52ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிப்போம்.
ஆமென்.
ஏசாயா 52 1-2. கமெண்ட் பண்ணுங்க. God will lift me.
கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
God will lift me.
கர்த்தர் என்னை உயர்த்துவார். கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
ஆமென்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
ஆமென். கர்த்தர் சொல்கிறார், எழும்பு எழும்பு. ஒரு தடவை சொன்னாலே வானம் கேட்கும், பூமி கேட்கும். ஆனா இங்க எத்தனை தடவை கர்த்தர் சொல்கிறார்? ரெண்டு தடவை சொல்லுகிறார், நீ எழும்புப்பா, நீ எழும்புப்பா.
எஸ்,
ஆமென். ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, எது உங்க வாழ்க்கையில இந்த டிசம்பர்ல நடக்குதோ நடக்கலையோ, நிச்சயமா நீங்க எழும்புவீங்க.
ஆமென்.
நிச்சயமா கர்த்தர் உங்களை எழுப்புவார்.
எழும்ப பண்ணுவார்.
அவர் கரம் பிடிச்சு உங்களை தூக்குவார். நீங்க எவ்வளவு கீழே இருந்தாலும், எவ்வளவு அடிமைத்தனத்துல இருந்தாலும், எவ்வளவு ஏளனம் பண்ணப்பட்டவர்களா இருந்தாலும், எவ்வளவு கடன்ல, குழப்பத்துல, பாரத்துல, பாவத்துல எவ்வளவு நீங்க இருந்தாலும் கர்த்தர் அவர் நீதியின் வலது கரத்தை கொண்டு உங்களை என்ன பண்ணுவார்?
ஆமென்.
தூக்கி எடுப்பார்.
எழும்.
சொன்னாங்க, என்னை தூக்கி எடுப்பார், என்னை உயரங்களில உட்கார வைப்பார்.
ஆமென். என்னை தூக்கி எடுப்பார். என்னை உயரங்களிலே உட்கார வைப்பார்.
அவர் சொல்றாரு, என் கால்களை மான்கால் ஆக்கி உயர்ந்த ஸ்தலங்களிலே என்னை என்ன பண்ணுகிறார்? ஏற பண்ணுகிறார்.
ஏறி இருக்க பண்ணுகிறார்.
ஆமென். அவர் உங்களை உயர்ந்த ஸ்தலங்களில் என்ன பண்ணுவார்? ஏத்துவார். எங்கேயும் உங்களுக்கு கீழே இருக்க விட மாட்டார். எங்கேயும் உங்களை அப்படியே நாலு பேர் சேர்ந்து உங்களை எட்டி மிதிக்கிறதுக்கு விடவே மாட்டார். உங்களை எழுப்புவார் கர்த்தர்.
ஆமென்.
ஆமென். சரி, கர்த்தர் உங்களை எழுப்பு பண்ணும் பொழுது நான்கு விதமான அபிஷேகத்தை கொடுத்து, நான்கு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். முதல் ஆசீர்வாதம் என்ன? வாசிங்க, அதே வசனத்தை வாசிங்க. ஏசாயா 52 முதல் வசனம்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள்.
எழும்பு எழும்பு சியோனே. எதை ஃபர்ஸ்ட் நான் கொடுக்க போகிறேன் உன்னை எழுப்பும்படியாக?
வல்லமை, வல்லமை,
ஆமென். வல்லமை. கமெண்ட் பண்ணுங்க, வல்லமை, பலன்.
வல்லமை, பலன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வல்லமைனா என்ன? Strength, power of God, strength of God, power of God. இந்த டிசம்பர்ல கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமா உன்னை எழும்ப பண்ணுவேன். இந்த 2024ஆம் ஆண்டுல எந்த மாசத்துல நீ எழும்பலினாலும், எந்த மாசத்துல நீங்க உயர்னினாலும், எந்த மாசத்துல நீங்க ஒரு மேன்மையில் நீ அடையாம இருந்தாலும், இந்த மாசம் நிச்சயமா நீங்க அடைவீங்க.
ஆமென். ஆமென்.
முதல் உங்களை எதை கொடுத்து கர்த்தர் எழுப்புவார்னா, அவர் உங்களுக்கு பலன் தருவாரு.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு பலன் தருவார்.
கர்த்தர் எனக்கு பலன் தருவார்.
அருமையான தாவீது சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல தாவீது சொல்றாரு, கர்த்தரே எனக்கு பலனாயிருக்கிறார்.
ஆமென்.
நிறைய நேரத்துல பிரதர் என்னால எழும்ப முடியல பிரதர், என் வாழ்க்கையில வளர முடியல பிரதர், என் தொழில் வியாபாரத்துல என் குடும்பத்துல நான் வளரணும்னு நினைக்கிறேன், ஆனா வளர முடியல அப்படின்னு நீங்க தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதப்பா, உனக்கு நான் பலன் தரேன். உன்கிட்ட வியாபாரம் ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற குடும்பத்துல நன்மைகள் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை நீங்க படிக்காம இருக்கலாம், இல்ல படிச்சும் பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம், ஒண்ணுமே உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், எந்த பாசிட்டிவுமே உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், நான் உனக்கு என் பலனை கொடுத்து உங்களை எழுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஆமென். கர்த்தர் எழுப்புவார்.
தாவீதோட வாழ்க்கையில அப்படிதாங்க.
கர்த்தர் எழுப்புவார்.
தாவீது வந்து கோலியாத்தை போய் சந்திக்க போகிறாரு, கோலியாத்தை போய் அடிக்க போகிறாரு. சவுல் என்ன பண்றாரு, ஒரு பட்டயத்தை கொடுக்கிறார். தாவீது என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த பட்டயத்தை நம்பல, சவுல் கொடுத்த ஆயுதங்களை நம்பல, நேரா போய் கர்த்தர் சமூகத்துல உட்கார்ந்து வெறும் குட்டி கல் எடுத்துட்டு போறாரு. ஏன் குட்டி கல் எடுத்துட்டு போறாரு? என்ன தைரியம் தாவீதுக்கு அப்படி? என்ன தைரியம் தெரியுமா? என்னுடைய பலன் இந்த பட்டயம் இல்ல, என்னுடைய பலன் இந்த ஆயுதங்கள் இல்ல, என்னுடைய பலன் சேனைகளின் கர்த்தர்.
ஆமென்.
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 சொல்லுங்க, my strength is Lord of host.
My strength is Lord of hosts.
என்னுடைய பலன் சேனைகளின் கர்த்தர்.
என்னுடைய பலன் சேனைகளின் கர்த்தர்.
அல்லேலூயா. அவர் உங்களுக்கு பலனா இருக்க போறாரு.
ஹல்லேலூயா.
உங்களுடைய வியாபாரம் உங்களுக்கு பலன் இல்லாம இருக்கலாம், உங்களுடைய பணம் உங்களுக்கு பலவீனமா இருக்கலாம், உங்களுடைய சரீரத்துல உங்களுக்கு ஒரு சுகம் இல்லாம பலவீனமா இருக்கலாம். எது உங்க வாழ்க்கையில பலவீனமா இருந்தாலும் கர்த்தரே உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை எழுப்புவார்.
ஆமென். ஆமென். நன்றி ஆண்டவரே.
சொல்லுங்க, நான் உயர்ந்த பர்வதங்களிலே ஏறி இருப்பேன்,
நான் உயர்ந்த பர்வதங்களிலே ஏறி இருப்பேன்.
உங்களை உட்கார வைப்பார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
உங்களைய நண்டு மாதிரி புடிச்சு கீழே இழுக்கிற மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தரே உங்களை உட்கார வைப்பார்.
இழுக்கிற. எஸ். ஆம். ஆமென்.
கர்த்தரே உங்களை கனப்படுத்துவார். கனவீன பண்ணுகிற ஆவிகளை கர்த்தர் உங்களை துரத்தி உங்களுக்கு பலனை கொடுத்து எழுப்புவார்.
ஆமென். எஸ். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, God will lift me up.
கர்த்தர் என்னை எழும்ப செய்வார்.
அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, மிகப்பெரிய ஊழியத்தை செய்த பவுல் சொல்கிறாரு, பிலிப்பியர் 4:19 சொல்றாரு, என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
ஆமாங்க, பிலிப்பியர் நிருபத்தை எங்க எழுதினார் தெரியுமா? 5 ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார்ந்து எழுதலைங்க, சிறைச்சாலையில உட்கார்ந்து என்ன பண்ணாரு, எழுதினாரு. நீங்க சிறைச்சாலையில் இருந்தா கூட, நீங்க கொடும் வியாதியில் இருந்தாலும் கூட, நீங்க கடனுடைய உச்சகட்டத்தில் இருந்தாலும் சொல்றேன், ஒருவேளை நீங்க கன்ஃபியூஷன் பயங்கரமா இருக்கு, என்ன பண்றேனே தெரியல, அப்படி இருந்தா கூட நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளாக இருந்து உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை உயரே எழும்ப பண்ணுவார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, In this December I will be lifted up.
ஆமென். இந்த டிசம்பர் மாதத்துல நான் உயரே எழும்புவேன்.
இந்த டிசம்பர் மாசத்துல கர்த்தரை எழும்ப பண்ணுவார், கர்த்தரை உயர்த்துவார்.
இந்த டிசம்பர் மாதத்துல கர்த்தர் என்னை எழும்ப பண்ணுவார். கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
அல்லேலூயா.
இரண்டாவதாக உங்களை எழுப்ப பண்ணுவதற்கு, உங்களை உயர்த்துவதற்கு கர்த்தர் என்ன பண்ணுகிறார் பாருங்க. ஏசாயா 52ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம்.
எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள்.
உன் அலங்கார வஸ்திரத்தை என்ன பண்ணிக்கொள், உடுத்திக்கொள்.
உடுத்திக்கொள்.
அலங்கார வஸ்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, பியூட்டிஃபுல் Dress.
Beautiful dress.
அலங்கார வஸ்திரம் எப்ப போடுவோம்? ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது போடுவோம், இல்லாட்டி செலிப்ரேஷன் நடக்கும்போது போடுவோம். கர்த்தர் சொல்லுகிறாரு, இந்த டிசம்பர் மாசத்துல உன்னுடைய வேதனைக்கு பதிலாக, உங்களுடைய கண்ணீருக்கு பதிலாக, உங்களுடைய கவலைகளுக்கு பதிலாக உன் குடும்பத்துல நீங்க செலிப்ரேட் பண்ண போறீங்க.
ஆமென். ஆமென் அப்பா. ஜீசஸ். ஆமென்.
அலங்கார வஸ்திரத்தை போட போறீங்க.
ஆமென் இயேசுவே.
உங்க வாழ்க்கையில அழுகையின் வஸ்திரத்தை போட்டிருக்கலாம். உங்க குடும்பத்துல நீங்க கண்ணீரின் வஸ்திரத்தை போட்டு எப்பதான்ப்பா இந்த போராட்டம் முடியும், எப்பதான்ப்பா என் வாழ்க்கை முடியும், எப்பதான்ப்பா எனக்கு போதும், எனக்கு வாழவே பிடிக்கலன்னு நீங்க டிப்ரெஷனோட ட்ரெஸ்ஸ போட்டிருக்கலாம்.
ஆமா ராஜா.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அலங்காரமான ஆடையை உனக்கு நான் உடுத்துவிக்க பண்ண போகிறேன்.
ஆமென். ஆமென். Hallelujah.
ஒரு Beautiful ட்ரெஸ்ஸ கர்த்தர் கொடுத்து உங்களை கர்த்தர் எழும்ப பண்ணுவார்.
Hallelujah. Yes, amen. I receive it.
hallelujah.
I receive.
வேதாகம காலத்துல ட்ரெஸ்ன்றது எதுக்கு அடையாளமா இருக்குன்னா, அவங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு அடையாளமா இருக்கு. அவங்க வாழ்க்கை தராதரத்துக்கு என்னவாக அடையாளமாக இருக்கிறது. ஆமாங்க, இன்னைக்கு கூட நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து தானே நாலு பேர் மதிக்கிறாங்க. நம்ம ஊர்ல கூட ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஆள் பாதி ஆடை பாதின்னுவாங்க இல்லையா?
Hallelujah.
அதே போலதான் கர்த்தர் சொல்கிறார், மகளே நான் உனக்கு ஆடையை கொடுக்க போறேன். என்ன ஆடைனா அலங்காரமான ஆடை.
Amen.
ஆமென்.
Hallelujah.
இயேசுவை பர்திமேயு பார்க்க வரும் பொழுது அவன் மேலாக இருக்க அந்த குருடன்ற ஆடையை தூக்கி போட்டு வந்தாரு. அவர் மேலாக இருக்க அந்த பிச்சைக்காரன்ற ஆடையை தூக்கி போட்டு வந்தாரு.
தூக்கி போட்டார்.
இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையை பார்த்து நான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், உங்க மேல பிசாசு என்ன ஆடையை போட்டிருக்கான்னு தெரியல. ஆனா கர்த்தர் அந்த ஆடையை, அந்த பாவ ஆடையை, அந்த வியாதின்ற ஆடையை, அந்த தரித்திரன்ற ஆடையை, அந்த தோல்வின்ற ஆடையை கர்த்தர் எடுத்து தூக்கி வீசி உங்க வாழ்க்கையில அலங்காரமான ஆடையை தரப்போகிறார்.
Hallelujah. Hallelujah. Amen. Amen.
Comment பண்ணுங்க, Beautiful dress.
Amen. Beautiful dress.
ஒரு அலங்காரமான ஆடை உண்டாக போகுது. அலங்கோலத்திலிருந்து அலங்காரத்துக்குள்ளாக நீங்க வர போறீங்க.
அலங்கார. Yes.
கமெண்ட் பண்ணுங்க, I will be transfer to blessing.
I will be transferred to blessing.
ஆசீர்வாதத்துக்குள்ளாக பண்டை மாற்றம் படுகிறேன்.
ஆசீர்வாதத்துக்குள்ளாக பண்டை மாற்றம் பண்ணப்படுகிறேன்.
ஆமென். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மாறுற மாதிரி சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்துக்கு வர போறீங்க.
ஆமென்.
தரித்திரத்திலிருந்து செழிப்புக்குள்ளாக வர போறீங்க. வியாதியிலிருந்து சுகத்தும் ஆரோக்கியத்துக்குள்ளாக வர போறீங்க. ஏன்னா அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறாரு. அவர் உங்களை பலப்படுத்துகிறாரு.
ஆமென்.
அவர் உங்களை கண்ணீரை மாத்துறாரு.
ஏசப்பா உமக்கு நன்றி.
அவங்களுடைய டிப்ரெஷனை மாத்துறாரு.
ஏசப்பா உமக்கு நன்றி அப்பா.
அவர் உங்க வாழ்க்கையுடைய வேதனைகள் எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டுட்டு இனிமேல் துயரமும் கண்ணீரும் உன் வாழ்க்கையில வராதுன்னு சொல்லி உங்க வாழ்க்கையில ஆனந்த களிப்புகளை உண்டாக்க போகிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, என் வாழ்க்கை ஆனந்த களிப்பை கொடுக்க போகிறார்.
என் வாழ்க்கையில ஆனந்த களிப்பை கொடுக்க போகிறார்.
ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல வாசிச்சீங்கன்னா, யாக்கோபோட அம்மா ரெபேக்கா என்ன பண்றாங்க, ஈசாக்க சந்திச்சு ஏசாவோட ஆசீர்வாதத்தை வாங்குவதற்காக ஏசாவோட ட்ரெஸ்ஸை எடுத்து யாருக்கு கொடுக்கறாங்க? யாக்கோபுக்கு கொடுத்து ஈசாக்கு கிட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டாங்க.
யாக்கோபு.
அப்போ ஏசாவோட ட்ரெஸ்ஸை போட்டு ஏசாவுடைய சமையலை கொடுத்து ஏசாவோட போல கையெல்லாம் முடியெல்லாம் வைத்து ஆள்மாறாட்டம் பண்ணி இன்னொருத்தனுடைய ஆசீர்வாதத்தை வாழ்நாள் முழுசு வாழ்ந்து கொண்டிருந்தார் யாக்கோபு. ஆனா கர்த்தர் என்ன பண்ண தெரியுமா? ஏசாவோட ஆசீர்வாதத்தை நீ வாழ அவசியம் இல்லப்பா, இஸ்ரவேலுக்கு நீ யாரா இருக்க போகிறாய், நீ வந்து என்னுடைய இஸ்ரவேல்னு சொல்லி அவர் பேரை கொடுத்து பேரை மாத்திட்டார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். ஆள் மாறாட்டம் பண்ணி ஆசீர்வாதத்தை வாங்கின யாக்கோப கர்த்தர் என்ன பண்ணாரு? பேரே மாத்தினாரு.
ஆமென்.
இது முதல் கொண்டு நீ யாக்கோபா இராமல் என்னவா இருப்பாய்? இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் எனப்படுவார்.
இஸ்ரவேல்ன்ற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? Prince of God.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஈசாக்கு கிட்ட ஏசாவோட ஆசீர்வாதத்தை ஆள் மாறாட்டம் பண்ணி வாங்கின மனுஷனை கர்த்தர் பேரை மாத்தி ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்?
ஆமென்.
ரெபேக்காள் கொடுத்த ஆடையை தூக்கி போட்டு பரலோக தகப்பன் அவனுக்கு ஒரு ஆடையை கொடுத்தார். என்ன ஆடை தெரியுமா? அவனுக்கு அந்த பேர்ல தான் அவனுக்கு அந்த ஆடை. என்ன பேர் தெரியுமா கர்த்தர் வச்சிருந்தார் யாக்கோபுக்கு? இஸ்ரவேல். இஸ்ரவேல்ன்ற பேருக்கு என்ன அர்த்தம்? Prince of God, தேவனுடைய இளவரசன்.
ஆமென். ஆமென்.
யோசிச்சு பாருங்க, தேவன் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, அவர் வந்து சுப்ரீம் பவர். அவருடைய பையன் சொல்லி அவருடைய ஆடையை யாக்கோப் மேல போட்டாரு பாருங்க.
ஹல்லேலூயா.
ஆபிரகாம்னால முடியாதத, ஈசாக்குனால முடியாதத இந்த யாக்கோபுகளுக்கு பிள்ளைகளை தந்து அவங்க வாழ்க்கையில கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினதை போல உங்க வாழ்க்கையில இருக்க கண்ணீரின் ஆடையை மாத்துகிறார்.
யாக்கோபு.
உங்க வாழ்க்கையில இருக்க தோல்வின்ற ட்ரெஸ்ஸ மாத்துகிறார்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில லேபர்ல இருந்து உங்களை கர்த்தர் ஃபேவர் கிளாஸுக்கு கொண்டு வருகிறார்.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, I am moving from labor to favor.
Amen. I'm moving from labor to favor.
Amen. Labour class உங்களை பார்த்து சொல்லலாம், உங்களை பார்த்து கேட்டில் கிளாஸ் சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், you are not a cattle class, you are belonging to my class என்றார். ஆமென்.
Amen.
You are not a labor class, you are going to be a favor class. Amen.
Amen. Amen. Amen.
ஹல்லேலூயா. மூன்றாவதாக கர்த்தர் இந்த மாசம் உங்களை உயர்த்த போகிறார். ஃபர்ஸ்ட் எதை கொடுத்து உயர்த்துவார்? பலனை கொடுத்து.
வல்லமையை, பலன், அலங்கார வஸ்திரம்.
ரெண்டாவது என்னத்தை பண்ணுவார்? அலங்காரமான வஸ்திரங்களை தரப்போகிறார். மூன்றாவதாக கர்த்தர் என்னதை கொடுப்பார் பாருங்க, வாசிங்க.
அதே வசனம் அல்ல. விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை.
கர்த்தர் சொல்ற மூணாவதாக ஒரு சூப்பர் நேச்சுரல் காம்பவுண்ட கர்த்தர் கொடுப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இங்க என்ன சொல்றாருன்னா, விருத்த சேதனமும் அசுத்தனும் இனி உன்னுடைய எல்லைகளுக்குள் வருவதில்லை.
ஆமென். வருவதில்லை.
அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, no more evil person, no more secret enemies.
Amen. No more evil person. No more secret enemies.
சில ஆளுங்க நம்ம கூட பழகுற மாதிரி பழகுவாங்க, அப்புறம் ரகசியமா போய் நம்மளுக்கு விரோதமா பேசுவாங்க. பார்த்திருக்கீங்களா? அது ஒரு நண்டு கதை சொல்லுவாங்க பாத்தீங்களா? எவனோ ஒருத்தன் உயர்ந்தானா இவங்க அவன் உயர்றானே நம்மளும் ஏதோ ஒண்ணு பண்ணி உயர்வோமேன்னு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம உயர்றோமோ இல்லையோ, நம்ம வளர்றோமோ இல்லையோ, எவனோ பொறுத்த புடிச்சு கீழே இழுக்கணும்னு தான் சில ஆளுகளுக்குடைய இருதயத்தின் ஏக்கமா இருக்கும். கேட்டா இதுக்கு தான் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சுத்தி ஒரு நான் மதில் செவரை கொண்டு வர போறேன். யோபுவை போல ஒரு மதில் செவரு.
ஆமென்.
இந்த யோபுனோட வாழ்க்கையில இந்த மதில் செவரு என்னன்னா, பிசாசு உள்ள வராம பாதுகாத்துட்டாரு, அசுத்த மனிதர்கள் உள்ள வராம பாதுகாத்துட்டாரு, விருத்த சேதனம் இல்லாதவன், தேவனோட உடன்படிக்கை இல்லாதவன் அவங்க மத்தியில வராதபடிக்கு கர்த்தர் அவர்களை சுத்தி என்ன பண்ணினாரு, ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்தார்.
ஆமென். ஹalleluya. ப்ரொடெக்ட் பண்ண. எஸ்,
மூணாவதாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எதை கொடுத்து உயர்த்த போகிறார்னா ஒரு பாதுகாப்பு.
ப்ரொடெக்ஷன், ப்ரொடெக்ஷன்,
கமெண்ட் பண்ணுங்க, ப்ரொடெக்ஷன், ப்ரொடெக்ஷன், ப்ரொடெக்ஷன்.
பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு.
ப்ரொடெக்ஷனை தருவார். ஆமென். உங்க வாழ்க்கையை ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம்னு நினைக்கிறாங்களா?
ஆமென்.
பயப்படவே பயப்படாதீங்க. உங்களை பாதுகாக்கிறது மனிதர்கள் அல்ல, வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களை பாதுகாத்து சொல்லுகிறாரு, தீவ மனிதர்கள் தேவையில்லாத காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்திடாதபடிக்கு நான் பாதுகாக்க போகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். கர்த்தர், கர்த்தர், கர்த்தர். ஆமென், ஆமென். Yes, thank you Jesus. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே.
அல்லேலூயா. ஆமென். சோ என்ன அந்த பாதுகாப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? வாசிங்களேன், சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 5:21. ராக்கலபலதரா. ஒரு பாதுகாப்பை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருகிறார். வாசிங்க.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர்.
என்ன கேடகமம்மா? காருண்யம். இந்த காருண்யம்ன்ற கேடகம் என்ன தெரியுமாங்க?
காருண்யம் என்னும் கேடகம்.
உங்களுக்கு விரோதமா கோபமா வருவாங்க, உங்களை பக்கத்துல வந்தாலும் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுமா? ஏன் அப்ப உங்களுக்கு விரோதமா கோபமா வராங்க, பக்கத்துல வந்தா நேசிக்கிறாங்கன்னா, ஒரு காருண்யம்ன்ற ஒரு அபிஷேகத்தை உங்களை சுத்தி கர்த்தர் வைத்திருப்பார். அப்போ அசுத்தாவினால ஏவப்பட்டு உனக்கு விரோதமா வருவாங்க, கொஞ்சம் பக்கத்துல வந்தாலும் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்குள்ளாக இருக்க அசுத்தாவி இந்த காருண்யம் என்ற கேடகத்துக்குள்ளாக, காருண்யம் என்ற காம்பவுண்டுக்குள்ளாக உள்ள நுழைய முடியாம கர்த்தர் பாதுகாக்கிறார்.
முடியாது. ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. அன்னைக்கு ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள நாங்க போயிருந்தோம். அப்போ பாத்தீங்கன்னா அந்த அவங்க விவசாயம் அங்க செய்யறாங்க, வேலி போட்டிருந்தாங்க. வேலி போட்டிருந்த போது கரண்ட் கம்பி மாதிரி போட்டிருந்தாங்க. அப்ப கேட்டேன், ஏன் இப்படி போடுறாங்கன்னா, யானை வரக்கூடாது, இல்ல புலி, அந்த மாதிரி மோசமான தீய மிருகங்கள் வந்துடக்கூடாதுன்னு போடுறாங்க இல்லையா? அதே போலதான் கர்த்தர் உங்களை சுத்தி ஒரு கரண்ட் கம்பி வச்சிருக்கிறார்.
காம்பவுண்ட் போட்டிருக்காரு.
நாம அசுத்தாவி உள்ள வர முடியாது.
ஆமென், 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 ஆமென்.
ஆமா, பிசாசு வர முடியாது, அழிக்க நினைக்கிற அசுத்த மனிதர்கள் வர முடியாது.
எஸ், மனிதர்கள் வர முடியாது,
ஏன்னா இங்க அதுதான் சொல்லுதார், விருத்த சேதம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன் இடத்தில் என்ன பண்ணுவதில்லை, நுழைவதில்லை, வருவதில்லை.
வருவதில்லை.
ஆமென். எவ்வளவு பெரிய மோசமான மனிதர்களா இருந்தாலும் இனி உங்களை தொட முடியாது. என கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பை தருகிறார்.
ஆமென். நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே.
கமெண்ட் பண்ணுங்க, God will give me protection.
கர்த்தர் எனக்கு பாதுகாப்பை தருவார்.
கமெண்ட் பண்ணுங்க, no more evil men,
இனி தீங்கு செய்கிற மனிதர்கள் இல்லை.
no more evil in my family,
N குடும்பத்துல இனி தீமை செய்கிறவர்கள் வர முடியாது.
no more evil in my work,
என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய வேலையில தீமை வராது.
no more evil in my ministry.
என்னுடைய ஊழியத்துல தீமை வராது.
Hallelujah.
என கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார்.
கர்த்தர் என்னை பாதுகாக்கிறார்.
ஆமென். நான்காவதாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறாரு. எதை வச்சு உயர்த்த போகிறார் தெரியுமா? வாசிப்போமா? ஏசாயா 52ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு,
தூசியை உதறிவிட்டு, ஹல்லேலூயா, பயன்ற தூசியை உதறி விடுங்க.
எழுந்திரு. ஆமென்,
ஆமென். டிப்ரெஷன்ற தூசியை உதறி விடுங்க.
ஆமென்.
கவலைன்ற தூசியை உதறி விடுங்க.
எஸ்,
அப்படி இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, என் வாழ்க்கையில உயர்வு வருமா வராதா அப்படின்ற தூசி என்ன பண்ணுங்க, உதறி விடுங்க.
உதறிவிட்டு எழுந்திருங்க.
சில நேரத்துல தூசி பாவமா இருக்கும், சில நேரத்துல தூசி என்னது ஜெப குறைவா இருக்கும், சில நேரத்துல தூசி உபவாச குறைவா இருக்கும், சில நேரத்துல தூசி வந்து வேத வாசிப்பு கம்மியா இருக்கும்.
ஆமென், ஆமென்,
இந்த மாதிரி தூசிகள் எல்லாம் உதறி விட்டு எழும்புங்க.
ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை உயர்த்த ஆரம்பித்து விட்டார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வாரம் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார்.
நன்றி ஆவியானவரே. எஸ்.
இந்த டிசம்பர் மாசத்துல எழும்பு, எழும்பு சியோனே.
ஆமென், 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 amen, amen, ஆமென்.
ஹல்லேலூயா. You are the Zion of God. நீங்கள் தேவனுடைய சியோனாய் இருக்கிறீர்கள்.
சீயோனாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் தேவனுடைய நகரமாக இருக்கிறீர்கள்.
இயேசுவே.
உன்னதமானவர் வாசம் பண்ணும் ஸ்தலமாக இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளாக கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். உங்க வீட்டுல கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். உங்க குடும்பத்துல கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். உங்களுடைய வேலையில கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். உங்க வியாபாரத்துல கர்த்தர் வாசம் பண்ணுகிறார்.
ஆமென், ஆமென்.
உங்க சபையில கர்த்தர் வாசம் பண்ணுகிறார்.
அரபாஷ் கலாபாபா ரீபா லா கராபாபா ரீபா லா தலா ரபா ஷதா லா கராபா ரபா ரீபா லா ரீகா லாபா ஷகா லாபா ரபா ரீகா லாபா ஷகா லாபா ரபா.
நீங்கள் எழும்புவீர்கள். உங்களை எழும்ப விடாமல் தடுக்கிற அசுத்த ஆவிகள் மேலாக கர்த்தருடைய கரம் பலமாய் இறங்குவதாக. தேவனுடைய வல்லமை இந்த மாசம் உங்களை உயர்த்தும்படியே நாங்க ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை தடைகள் விலகும்படியே நாங்க ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் இறங்கட்டும்.
Yes, Father. ஆமென்.
எங்கெங்கெல்லாம் இவங்களை புதைக்கு வைக்கப்பட்டிருக்கோ லாசருவ போல புதைத்து 4 நாள் ஆனாலும் உயிரோட எழுப்ப பண்ணுகிற, எழும்ப பண்ணுகிற தெய்வம் எங்க கூட இருக்கிறபடியா ஆண்டவரே, ஜனங்களுடைய விசுவாசம் எழும்பட்டும்.
ஆமா ராஜா இயேசுவே. ஆமென். எழும்ப பண்ணுங்க, எழும்ப பண்ணுங்க. லாபா லாபா.
ஜனங்களுக்குள்ளாக இருக்கிற செழிப்பு எழும்பட்டும். ஜனங்களுடைய வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற நோக்கங்களும் திட்டங்களும் அவங்க வாழ்க்கையில எழும்பும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென். நோக்கங்கள் எழு. ஆமென், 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 ஆமென்.
இந்த நிமிஷம் அபிஷேகம் அவர் மேலாக இறங்குவதாக, ஒரு விடுதலைக்குள்ளாக வருவார்களாக, ஒரு மாற்றத்தை அவர் வாழ்வில அடைவார்களாக என்று ஜெபிக்கிறேன்.
ஜீசஸ். ஆமென் அப்பா.
ஆண்டவரே, செழிப்பு வருவதாக, கடன் விலகுவதாக, வியாதி விலகுவதாக, சுகம் உண்டாவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
வருவதாக இயேசு. In the name of Jesus. In the name of Jesus. The name of Jesus.
கர்த்தருடைய கரம் அவங்க வாழ்க்கையில வல்லமையான காரியத்தை செய்வதாக. இந்த டிசம்பர் மாசம் முழுசும் அலங்காரமான ஆண்டவரே வஸ்திரங்களை தரிக்கத்தக்கதான சூழ்நிலைகள் அவர்களுக்கு அமைவதாக, தேவனுடைய கரத்தினால அமைவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம்.
Hallelujah. Amen. Amen. Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
பிரியமானவர்களே, இந்த டிசம்பரில் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஆமென்.
Hallelujah.
சொல்லுங்க, in this December I will be lifted up.
இந்த டிசம்பர்ல நான் உயர்த்தப்பட போகிறேன்.
சொல்லுங்க, in this December I will be lifted up.
இந்த டிசம்பர்ல நான் உயர்த்தப்பட போகிறேன்.
Yes, நீங்க உயர்த்தப்படுவீங்க.
Yes.
இந்த லிங்க் காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. அவங்களுக்கும் நீங்க பெறுகிற இந்த விசுவாசம், இந்த அபிஷேகம், இந்த ஜெபம், இந்த விசுவாச வார்த்தைகள் அவர்களுக்கும் உபயோகமா இருக்கும்படியாக நீங்க என்ன பண்ணுங்க, இந்த லிங்க் காப்பி பண்ணி அனுப்புங்க. டெய்லியும் 11:30 மார்னிங்ல ஃபெய்த் கிளினிக்ன்ற இந்த ப்ரோக்ராம் நம்ம B2B family இந்த YouTube channel நடக்கும். ஃபேமிலியா இணைந்து கொள்ளுங்க.
Yes.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
Amen.
You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.